இன்னும் சாத்தான்குளம் பக்கம் நெடுங்குளம்.
மேலப்பாளையம் சந்தை என்ன கிழமை தொடங்குது அண்ணாச்சி?
திங்கக்கிழமை
திங்கக்கிழமை எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும்?
4 மணில இருந்து ஒரு 10 மணி வரைக்கும்.
காலையில ஒரு 4 to 10 மணி வரைக்கும்.
10 மணி வரைக்கும். மாடு எங்கிட்ட கிடக்கு ஒரு மாடு. சரி கூட ஒரு மாடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க வீட்டுக்குமா. சரி அதான் பாட்டு போவோம், நிலவரம் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு ஒரு வாங்கணும்னு வந்திருக்கோம்.
நினைச்ச மாதிரி மாடு செட் ஆச்சா இல்லையா?
இல்ல பார்த்துட்டே இருக்கோம்.
ஃபேமிலியா வந்துட்டீங்க.
அதான் சரி இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு லீவ் இல்லை, அதான் பிள்ளைங்களும் வாரேன்னுச்சு. சரி வந்துட்டு போயிடணும், அதெல்லாம் வந்திருக்கோம்.
எப்படி மேலப்பாளையம் சந்தை மாடு நிறைய இருக்க வந்திருக்கா?
ஏகப்பட்ட மாடு இருக்கு.
ஒரு 1000 மாடு வந்திருக்குமா?
1000 மாட்டுக்கு மேலேதான் இருக்கு, மேலே குறையா இருக்காது.
பக்கம் நெடுவலை.
நெடுவிலை.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
மாடு பார்க்கணுன்னு தான் வந்தோம்.
சரி,
விலை சௌரியமா இருந்துச்சு, அதில் வாங்கியாச்சு.
விலை எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க சொன்னது ஒரு ரேட்டு, நம்ம கொஞ்சம் பேசி வாங்கியிருக்கு.
இல்ல குறைக்க முடியுதுன்னு இவ்வளவு அமௌண்ட் குறைச்சிருப்பீங்களா?
அவங்க ஃபர்ஸ்ட் வரும்போது 1.20 சொன்னாங்க.
1.20.
1.20.
சரி, நீங்க முத விலை வச்சது என்ன?
நாங்கள் 90 கேட்டோம்.
சரி, 92.
92.
கூட 2000 ரூபா, மாட்டுக்கு 1000 ரூபா கூடி இருக்கு. இது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
விவசாயத்து தான்.
விவசாயத்துக்கு. நிறைய டெக்னாலஜி வந்துட்டு மறுபடியும் விவசாயத்துக்கு மாடை பயன்படுத்துறீங்க. சூப்பர், அட்டகாசமா இருக்கு.
நான் இங்க கன்னியாகுமரி நாகர்கோவில் சடையமங்கலம்.
இது என்ன ரக மாடு வாங்கியிருக்கீங்க?
இது கிர்ரு கிராஸ்.
அதுல என்ன ஸ்பெஷல்? கிர்ரு கிராஸ்னா?
நமக்கு பிடிச்சிருக்காதான் வாங்கியிருக்கோம்.
கிர்ரு கிராஸ் தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
நமக்கு அமைஞ்ச மாடு இருந்தாலே போதும்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
நாங்க விவசாயி தான்.
ஓகே. இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 8 லிட்டருன்னு சொல்லியிருக்கா, கறந்து பார்த்தா தான் தெரியும்.
எத்தனாவது ஈத்துமா? ஈத்துனா
ஈத்து 3000 சொல்லாவ.
மாடு மட்டும் தானே? கண்ணுட்டி எதுவும் உண்டா?
கண்ணுட்டின்னா உள்ள கிடக்கு.
ஓ, கண்ணுட்டி உண்டு. என்ன கண்ணுட்டி?
கண்ணுட்டி போட்டா கண்ணுட்டி.
பட்ட கண்ணுட்டி. ரெட்டிப்பு லாபம் தான்.
இது மாடு ஃபேட்டு கண்டன் நல்லா இருக்கும். வேற நாட்டு கிராஸு கிர்ருனால
குணத்துக்கு எப்படி இருக்கும்? வீட்டில் போனோன்னே செட் ஆயிருமா?
அது பழவிடும்.
ஒரு வாரம்.
ஒரு வாரம் இல்லை, வீட்டுக்கு போய் மேய எல்லாம் விட்டா பழவிடும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
வீட்டுல 2 மாடு கிடக்கு, இதோட 3.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க உங்க ஊர்ல?
நாங்க அங்க 55 ரூபா வச்சு கொடுக்குறோம்.
வீடு வீடா கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா,
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்க ஒரு 6-7 லிட்டர் போல தான் எடுக்கணும்.
அவ்வளோதான் அடிக்க.
ஆமா ஆமா,
பக்கத்துல உள்ள வீடுகள் கொடுக்கீங்க. இனிமே பண்ண மாதிரி எதுவும் வைக்க வேண்டிய ஐடியா இருக்கா?
அப்படி ஒண்ணும் இல்லை, நம்ம ஆசைக்கு வேண்டி வளர்க்கறது 1 2
இதுல எப்படிமா செக் பண்ணி வாங்கினீங்க? என்னெல்லாம் செக் பண்ணீங்க மாட்டல?
மாடு. அடுத்த காம்பு பூ காம்பா கட்டி காம்பான்னு பார்க்கணும். அதுக்கடுத்த கால் எத்துதான்னு பார்க்கணும். அதுக்கடுத்த கண்ணுட்டி விட்டு பார்க்கணும். அதுக்கு கண்ணுட்டியை கொண்டு வருவாங்க, இல்லை சேப்பம் விடுவாங்க.
தோல் நைஸ் தோல் அப்படி இப்படிம்பாங்கல்ல, தோல்லாம் நல்லா இருக்கா? ஓய் ஓய், நைஸ் தோல் தானே.
தோல் நைஸ் தோல் தான், பூத்தோல். பால் 7 லிட்டர் இருக்குன்னு சொல்லாவ. நம்ம இனி வீட்டுல போய் கறந்து பார்த்தா தான் தெரியும்.
ஆனா நாகர்கோவில் போனச்சுன்னா பால் கூடுன்னு சொல்றாங்கல்ல, உங்க ஊர் கிளைமேட்டுக்கு இதுக்கும்
ஆமா, எங்க இடத்துல ஆமா மேய்ச்சல் எல்லாம் விடும்போது ஆமா
உங்க தீவனம் நல்லா ஜம்முன்னு கொடுப்பீங்களா? உங்க ஊர்ல நிறைய சந்தைகள்லாம் உண்டுல அங்கோடி?
அங்க சந்தை இருக்கு, மாடு வரத்து வராது. இங்க ஆனா பார்த்து வாங்க சௌரியமா இருக்கும்.
உங்க நிறைய வெரைட்டி இருக்கு.
ஆமா.
ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடி.
உங்க ஏரியா ஃபுல்லா நாட்டு மாடுல.
இது கலருக்கு ஆசைப்பட்டு இந்த மாடு பிடிச்சிருக்கோம்.
கருப்பு வெள்ளையில அப்படி என்ன விருப்பம்?
நம்ம இந்த மாடு நம்ம வீட்டில் கிடையாது. இந்த கலரை பற்றி நம்ம பிடிச்சிருக்கோம்.
உங்க ஏரியால ஃபுல்லா மேய்ச்சல்ல தான் வளர்ப்பீங்க. இது மேய்ச்சலுக்கு செட் ஆகுமா?
ஆமாம், மேய்ச்சலுக்கு செட் ஆகும் மாடு.
ஆகுமா?
ஆகும்.
கருப்புள்ள வெயில் தாங்காதுன்னு சொல்லுவாங்களா, அதான் கேக்குறேன்.
அது நம்ம வீட்லேயும் போட்டுக்கிடுவோம். உங்க மாடு தான் காட்டு கொண்டு போவோம்.
பால் எவ்வளவுமா இருக்கும் இதுல?
பால் 7 லிட்டர் இருக்கும்.
4 3 7.
ஆமாம்,
ஓகே, எத்தனாவது ஈத்து?
ஒரு 3000 இருக்கும்.
மூணாவது ஈத்து.
35 சொன்னாங்க, 30ன்னு முடிச்சோம்.
சரி, இந்த மாடு வாங்கும்போது என்னெல்லாம் செக் பண்ணீங்க?
காம்பு இழுத்து பார்த்தோம் மாடுவே.
மடு மடு எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு மாடு.
மடுல என்னெல்லாம் கவனிக்கணும் நம்ம?
காம்பு கல் இல்லாம லேசா பூ மாதிரி இருந்தா நம்ம நல்ல மாடுன்னு பார்த்து.
பூக்காம்பு.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு.
ஓகே, இடைவெளி எல்லாம் நல்லா இருக்கா? இள வயசா இருக்கீங்க, மாடு வளர்ப்புல இறங்கிருக்கீங்க.
நம்ம அது மாடு ஆசை வந்தாச்சு, மாடு பிடிச்சி வளர்த்தாச்சு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க அங்க?
நம்ம வீட்டில் 3 மாடு கிடக்கு.
3 மாடு. இப்ப மாட்டு பண்ணைய பெரிய லெவல்ல ஆக்கணுமா?
பெரிய லெவலில் பண்ண வச்சு ஆகணும்.
ஆக்கணும். இப்ப ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனா 20,000 30,000 சம்பளம் எடுக்கலாம்.
நம்ம அதுல இறங்கியாச்சு. அதான் நம்ம பண்ணிடலாம், வாங்கிடலாம், எடுத்துடலாம்.
இதுலயும் 20,000 30,000 சம்பளம் எடுக்கலாம். சந்தைக்கு வந்து அருமையான கண்ணுக்குட்டி, கிடாரி கண்ணுக்குட்டி, ஒரு வருஷ கண்ணுக்குட்டியா 15,000 சொல்லிட்டு இருக்காங்க. இதான் அழகு. இன்னைக்கு வந்ததுல அழகு இதான். நல்லா HF cross, வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும். சொல்ற விலை 15, ஒரு 13 12 அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாங்க. கோயில்பட்டி காளை எத்தனை ஜோடி கொண்டு வந்தீங்க?
இந்த ஒரே ஒரே சொல்லியா கொண்டு இந்த ஆட்டம்.
ஒரே ஜோடி தான். வண்டி மாட்டுகள் எப்படி இருக்கும் காளை?
நல்லா நல்லா போவோம் வேலைக்கு.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
வியாபாரி. இது 1.10 சொன்னேன்.
1,10,000.
1.5 தான் கொடுத்த வேண்டியான்.
1 லட்ச ரூபாய் எதிர்பார்க்கீங்க. எப்படி கேக்குறாங்க? விவசாயி எதுவும் வந்திருக்காங்களா?
கேட்கவே இல்லை கேள்வி. மாடு வந்திருந்து கேட்கல. இப்போதைக்கு மாடு விலை இல்லை.
மக்கள் எல்லாம் டிராக்டருக்கு மாறிட்டாங்கன்னா சொல்லுவீங்க.
ஆ சரி, மாடு கண்ணார்த்து மாடு
கண்ணாபுரத்து மாடு எப்படி இருக்கும்? இழுவெல்லாம் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனால் பறக்கும். இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இது 10 வருஷத்துக்குள்ள அடிக்கலாம், அடிச்சு படைக்கலாம்.
விவசாயி என்ன காரணம் நல்ல மாட்டை கொண்டு வந்துட்டீங்களா?
நல்ல மாடு வளர்க்க முடியல, கொண்டு வந்துட்டோம்.
ஏன் இட வசதி இல்லையா? தீவனம் இல்லையா?
இட வசதி இல்லை, ரெண்டாவது தீவனம் இல்லை. ஒரு மாடாக வளர்த்தா கட்டுப்படி ஆக மாட்டேங்குது, அதனால கொண்டு வந்துட்டேன்.
எத்தனை மாடு வளர்த்தீங்க நீங்க?
நாங்கள் 5 மாடு வளர்த்தோம், எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். இதுதான் ஒரு மாடு இருக்கு, இதையும் கொடுக்க போகிறோம்.
மாடு வளர்ப்பு லாபம் இல்லையா?
லாபம் இருக்கு, பார்த்தா லாபம் தான், பார்க்க முடியல. அடிக்கிற வெயிலுக்கு வேலை செய்ய முடியல,
வெயில் அடிக்க அடிக்க பால் குறையுதோ?
பால் குறையுது. ரெண்டாவது மாடு நின்று மேய மாட்டாங்க, மழை இல்லை, காட்டில் ஒன்றும் கிடையாது. வைக்க கிட்ட 500 ரூபா சொல்கிறான். 500 ரூபாய்க்கு போட்டால் 2 நாளைக்கு தான் திங்கி, 100 ரூபாய்க்கு பால் கறக்கு. 500 ரூபாய்க்கு வைக்க வாங்கி 100 ரூபாய்க்கு பால் கறந்தா என்ன கட்டுப்படி ஆகும்? அதுக்கு முன்னே வீட்டில் சும்மாவே உட்காந்துடலாம்.
தீவன செலவு கூடிருது.
தீவன செலவு கூடுது, பால் துட்டு குறையுது.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க?
35 ரூபான்னு கொடுப்போம்.
35.
ஆமாம், கட்டுப்படி ஆகாது.
35னா கட்டுப்படி ஆகாதுல்ல? ஆனா
புண்ணாக்கு 46 ரூபா ஒரு கிலோ மிச்சர் புண்ணாக்கு.
40 ரூபாய்க்கு மேல வரணும்.
ஆமாம், மாடு 22 ரூபா சொன்னேன், 17 ரூபா வரையும் கேட்குறாங்க.
20 ரூபா தாண்டனா கொடுக்கலாம்.
20 ரூபா தான், 20 ரூபா வந்தா கொடுக்கத்தான்.
இது வாங்க முடிச்சல எவ்வளவுன்னு வாங்குனீங்க?
ஆமாம், வாங்கும்போது 35 ரூபாய்க்கு வாங்கினேன்.
15,000 நஷ்டம்.
ஆமாம், 35 ரூபாய்க்கு வாங்கினா கண்ணுட்டி செத்து போச்சு.
பால் விடாம பாலுக்கு ஆசைப்பட்டு கண்டுபிடி செத்து போச்சு. மாடை மட்டும் வளர்த்துருக்கோம். மாட்டை இப்போ கொடுக்கோம் 16 தரையா 17 தரையாங்க. வித்தா பார்ப்பேன், வைக்கலாம், வீட்டுக்கு கொண்டு போயிடுவேன்.
இதுல பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால்னா 3 2 5.
பால் 2 நேரமும் 5 லிட்டர் இருக்கு. ஆமாம், ஈத்து ஒரு 4வது ஈத்து.
எத்தனாவது ஈத்து? இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
அது நம்ம திறமையை பொறுத்து. மனுஷனை மாதிரி தான், மனுஷனை மாதிரி தான். மனுஷன் எவ்வளோ வயசானாலும் உழைக்கிறாமோ அதே மாதிரி தான். சாப்பாட்டை பொறுத்து.
சன்காட்டு மாடு மேய்ச்சல் கீச்சல் ஜம்.
தன்காட்டு மாடு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் வெயிலுக்கு மட்டும் லேசாக ஒதுங்கும், அவ்வளோதான். வேற மாட்டில் எந்த தப்பும் கிடையாது.
ஒரு விவசாயியால சந்தையில விற்க முடியல.
விற்க முடியல, குறைச்சி கேட்குறாங்க.
தரவரை கொடுத்தா வித்துடலாம்ல.
தரம் கொடுத்தாங்கன்னா அவங்க ஒரு ரொம்ப கேட்குறாங்கல்ல.
அப்படியா?
ஆமாம், செலவே 800 ரூபா இருக்கு மாட்டை கொண்டு வர. நாங்கள் 3 பேர் சாப்பிட்ருக்கோம், 150 ரூபா இருக்கு, 980 ரூபா இருக்கு. வந்தால் பார்க்க வேண்டியா, வரலாம் வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியா.
பேரூர்.
சரியான மாடுல கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது கிராஸ் தான்.
கிராஸ் ரெட் சிந்தியா. பால் எவ்வளவு இருக்கும்?
ஒரு நேரத்துக்கு 4
4 4 8.
8.
ஜம்முன்னு இருக்கு. எத்தனாவது ஈத்து? தலைத்து.
நம்ம தலை கண்ணு கிடையாது.
கண்ணுட்டி எதுவும் உண்டா இல்லையா? கண்ணுட்டி என்னாச்சு?
கண்ணு செத்து போச்சான். இல்லை, நான் வாங்கிட்டு போகும் சந்தையில் வாங்கினேன்.
வாங்கிட்டு போறீங்க, வளர்ப்பு கொண்டு போறீங்க அப்படி சொல்லுங்க.
நான்
எல்லாம் செக் பண்ணீங்களா?
சரி, 60 நாள் ஆகிட்டான். மிலிட்ரி காட்டு வாங்கினேன். செக்காரக்குடி கேரண்டே சொல்லுதாப்புல.
தெரிஞ்ச வியாபாரி.
தெரிஞ்ச அவர் பண்ணையில் உள்ள ஆள். பால் கம்மியான ஒன்று தராங்க.
அதனால பிரச்சனை.
அவங்க 10 லிட்டரு ஒரு நேரத்துக்கு இருக்கணுமா? இது புண்ணாக்க கட்டுப்புள்ளி வந்து நாங்கள் 4 8 லிட்டர் பால் காணாது. அதனால கொடுக்கணும்னு 29 9 ரூபாய் 9
29. ஒரு நேரத்துக்கு 10 லிட்டர் நீங்க கொண்டு வந்துருக்கீங்களா? வருங்காலத்துல வாய்ப்பு இருக்கா?
ஆகிக்கும்.
என்ன தீவனம் கொடுத்தா மாடு நல்லா பால் கறக்கும்?
இப்போ நமக்கு சோழநாத்து சிறுசு பெருசுலாம் இருக்கு. அந்த ஃபஸ்ட்டு வக்கீலோட அது பால் அதிகமாக இருக்கும்.
சோழநாத்து பெஸ்ட். இந்த சூப்பர் நேப்பியர் அதை விட சோழநாத்து ரொம்ப பெஸ்ட்.
சோழநாத்து குருநாத்து வரும். குச்சி புண்ணாக்கு இது சோழநாத்து தவிடு எல்லாம் வச்சு அதிகமாக பால் இருக்கும். நம்ம பொருளாதாரம் கம்மியான உடனே இது புண்ணாக்கு பொண்ணு போட்டால் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும்.
இல்ல சூப்பர் நேப்பியரை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? சூப்பர் நேப்பியர் சிலர் கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, அந்த நேரம் வயிறு நிரம்பிடுது, அதுக்கப்புறம் பால் இருக்க மாட்டேங்காங்க. உங்க
அது என்ன அவங்க ஊசி போட்டு கொண்டு வருவாங்க. அந்த சீனி வச்சு அதெல்லாம் கொண்டு வருவாங்க.
குணமணத்துல எப்படி இருக்கு? ரைட்டா டச் பண்ணுங்க பாப்போம், குணத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி.
அதான் அதான் போனோம்னா போனாலும் ஒன்றுமே தங்கமான குணம்.
பழகிருமாண்ணா?
இது சாது எப்படி அதான் பிரச்சனை.
சூப்பரா இருக்குண்ணா.
அதான் ஒன்று.
இப்ப பச்சை பிள்ளையா பழகிரும் பாருங்க.
ஆமாம், அதான் பிரச்சனை இல்லை.
இட வசதியெல்லாம் இருக்கா அண்ணாச்சி?
ஆமாம், இடம் சார்.
தோட்டம் கிட்ட தோட்டம் துறவெல்லாம் இருக்கா?
ஆமாம், இல்லை.
எல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இதோட 8.
8. வெள்ளாளங்குளம் கண்ணுக்குட்டி, கிடேரி கண்ணுக்குட்டி.
கிடேரி கிடேரி கண்ணு. ஆமாம், வயசு இன்னும் பல் போடல, பல் போடல.
வயசு எப்படி இருக்கும் அண்ணாச்சி? பல் போடல. அப்போ 2 வருஷத்துக்கு உள்ள உள்ளது.
உள்ள உள்ளதுதான்.
என்ன ரகம் இது?
சர்ச்சி
ஜெர்சி. எவ்வளவு சொல்றீங்க?
13,000 சொல்லுதேன். 10,000 கொடுத்துடலாம்.
அப்படியா?
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இது நல்லா வளர்ந்துச்சுன்னா பால் எவ்வளவு இருக்கும்?
குறைஞ்சி 8 லிட்டர் வரும் ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு 8 7 15 அடிக்குமா?
கண்டிப்பாக அடிக்கும்.
இதோட தாய் தகப்பெல்லாம் அடிச்சது தானா?
அடிச்சதுதான்.
அப்ப விலை குறைச்சி சொன்ன மாதிரி இருக்கா?
ஈரோட்டில் விற்று போவோம் 15,000க்கு. இங்கே விற்காது, விற்காது.
மேலப்பாளையத்துல விற்காது. மேய்ச்சல் எப்படி இருக்கணும்?
காட்டு மேய்ச்சல் அழகா மேயும்.
வளர்ந்தது தானே?
ஆமாம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
6 எண்ணம் கொண்டு வந்தோம், 5 வித்துட்டோம், ஒன்று தான் நிற்கி.
கடைசியா நிக்குது.
சிறப்புனா ஜெர்சி மாடு எந்த வேலுக்கும் தாங்கும், லாபம் இருக்கும்.
ஒரு சம்சாரிக்கு லாபம் இருக்கும், வாங்கினா.
வாங்கி வளர்க்கவங்களுக்கு ஒன்றும் முதலுக்கு மோசம் வராது.
இங்க தன்காட்டு மாடு, இங்க உள்ளதான் லோக்கல்.
தன்காடு மாடு லோக்கலில் உள்ளது, மேஞ்சே தான்.
வெயில் கீழ மேஞ்சே தான்.
இது ஆலங்குளம் பக்கம்.
வியாபாரியா விவசாயியா?
வியாபாரம் தான், வியாபாரி.
அருமையான மாடு.
ஆமாம், கிருல கிராஸு.
இது என்ன ரகம் அண்ணாச்சி?
ஆமாம், கிரு.
கிர்ரில கிராஸ்ல என்ன ஸ்பெஷல் இதுல?
இதில் ஸ்பெஷல் வந்து கறவைக்கு எப்பவுமே நல்லா இருக்கும். பால் யாரும் பால் சம்முன்னு அடிக்கும்.
பால் நல்லா டிகிரியும் அடிக்கும் போலுக்க.
ஆமாம், டிகிரி அடிக்கும், பக்கம் திக்காவும் இருக்கும்.
நம்ம ஒரு வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
வெயிலுக்கெல்லாம் எந்த வெயிலுக்கும் தாங்கும், எந்த வெயிலுக்கும் தாங்கும்.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
யாஹா, இழப்பு கிழப்பு எதுவும் இருக்காது.
இருக்கு.
12 மணி வெயிலுக்கும் அது பாட்டில் தாங்கும். 4 பல்லு கிடாரி தான், 4 பல்லு கிடாரி.
அப்படியா? காம்பெல்லாம் செக் பண்ணீங்களா?
அதெல்லாம் எல்லாம் செக் பண்ணியாச்சு.
இது என்ன ரக காம்போ அண்ணாச்சி?
இதா ரோஸ் காம்பு, நல்ல ரோஸ் காம்பு, ரோஸ் ரோஸ்.
ரோஸ் காம்போனா? பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் நான் 6 லிட்டர் தான் சொல்லியிருக்கு, 2 நேரமும்.
3 3 6.
ஆமாம், 6 லிட்டர் தான் சொல்லி.
நல்ல வளர்த்து 6 தாண்டி அடிக்கும் போலுக்கப்பா.
ஆமாம், அதான் அடிக்கும். 8 லிட்டருக்கு பால் வரைக்கும் அடிக்கும்.
அடிக்கும்.
இளங்கண்ணில் 10 6 5 11 லிட்டர் கறக்கும். இளங்கண்ணில் கறந்த மாடு.
அப்படியா?
இளங்கண்ணில் 11 லிட்டர் கறந்த மாடு.
சரி. மாடு கண்ணுக்குட்டிமா
ஆமாம், கண்ணுட்டி மாடு.
எவ்வளவு சொன்னீங்க, எப்படி முடிஞ்சது?
30 ரூபா சொன்னேன், 26க்கு முடிஞ்சு.
ஓகே, வாங்கிட்டு போறவங்களுக்கு லாபம் தான்.
லாபம் தான். அதில் மாடு எப்படி மாடு?
எத்தனாவது ஈத்தனாச்சு? ஈத்தனா
மாடு 2000 மாடு, 2000 கிடையாது தான், 4 பல் தானே, எதுவுமே கிடையாது.
சுழி கிளி எல்லாம் ஜம்முட்டு இருக்கா.
துளியா சுண்டா எதுவும் கிடையாது.
நல்லா இருக்கு. இன்னும் வரத்து எப்படி இருக்கு?
மரத்தண்ணிக்கு அதிகம் தான்.
அதிகம். அப்ப விலை குறவு தான், வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
ஆமாம், நான் 30 ரூபாய் விற்கணும் எங்களுக்கு, அப்போ தான் கட்டும். 27,000க்கு எடுத்த மாடு இது. அங்கே பிறகு வண்டி வாடகை இருக்கு, செலவு இருக்கு. இன்னைக்கு பாரு, வழி இல்லைன்னா கொடுத்தாச்சு.
வரத்து அதிகமாயிட்டு.
வரத்து அதிகம். இல்லைன்னா 30 ரூபாய்க்கு விற்க விட மாடு.
பாப்பாங்குளம்
பாப்பாங்குளம் வியாபாரியா இல்லைன்னா விவசாயியா?
விவசாயி தான்.
விவசாயி தான். கொம்பு இல்லாத மோள மாடு.
மோள மாடு
இதுல என்ன ஸ்பெஷல்? என்ன
ஸ்பெஷல் கறவைக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
எத்தனை லிட்டர் இருக்கும் பால்?
பால் 4 நாள் இருக்குனாங்க.
ஹெச்எப்னா நிறைய இருக்குங்க. 15ங்காங்க, 20ங்காங்க.
ஆமாம், இப்போ வாங்கியிருக்கு 35,000.
35. எத்தனாவது ஈத்து என்னாச்சு?
ஈத்து 4000.
நாலாவது ஈத்து. எப்படி வளர்க்க போறீங்க?
நாங்கள் எங்கிட்ட மேய்ச்சல் தோப்புல நின்று
மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா, வீட்டிலே போட்டுதான்? ஓ, எத்தனை ஏக்கர் இடம் இருக்கு?
ஒரு 6 ஏக்கர் கிடக்கு.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
எங்கிட்ட 5 மாடு கிடக்கு.
இது hf மாடு டிகிரி அடிக்காது, பால் ரொம்ப இதா இருக்கும்னு சொல்றாங்கல்ல.
இருக்கும் நம்ம பால்காரங்களுக்கு தான். அவங்க நேரடியாக கறந்து எடுத்துட்டு போகிறோம்.
பண்ண வளர்ப்புக்கு இதான் பெஸ்ட்.
ஆமாம்.
சிந்து கிராஸ் hf மாதிரி இருக்க, கருப்பு வெள்ளை மாதிரி.
டச்சப்லாம் அதில் கிராஸ் விட்டு.
வயசு
இது என்ன ஒரு வருஷம் தாண்டி இருக்கும், 1.5 வருஷம் இருக்கும்.
பருவத்து வரைக்கும் எவ்வளவு நாள் ஆகும்?
அது 2 வருஷம் ஆகும். 15 தானே 12க்கு வாங்கியிருக்கு.
12.
ஆமாம்,
இது நல்ல சைஸ்ல வரம்போச்சுல. அதோட பருவத்து வரும்போது எவ்வளவு பால் இருக்கும் அண்ணாச்சி இது?
அது ஒரு 5 5 10 லிட்டர் பால் கறக்கும்.
ஓகே, யாரும் கேட்டா கொடுத்துடலாம். எவ்வளோனா கொடுப்பீங்க?
கூட 1000 கிடைச்சா கொடுத்துரும். இந்த கலர் சிறப்பு, கருப்பு கலருக்கு தான்.
கருப்பு வெள்ளை. நம்ம ஒரு வெயில் தாங்கமா? தன்காட்டு மாடு தானே, லோக்கல் மாடு தான்.
தாங்கும் தாங்கும், லோக்கல் வேணால் தாங்கும்,
அதனால மேய்ச்சல் கம்ப்ளைண்ட் இருக்கு.
எங்கேனாலும் போகும்.
நான் கெங்கண்ட ராஜபதியிலேருந்து வரோம்ண்ணே.
ஏன் நாட்டு மாடு வாங்கிட்டு போறீங்க?
நமக்கு நாட்டு மாடு தான் இன்ட்ரெஸ்ட்.
எல்லாரும் கருப்பு உள்ள ஜெர்சி கிர்சின்னு வாங்கிட்டு போறாங்க.
நமக்கு செர்சிலலாம் விருப்பம் கிடையாது, நாட்டு மாட்டுல தான் விருப்பம்.
நாட்டு மாடுல இது லாபம் கிடையாதுன்னு சொல்லுவாங்களா?
லாபம் கிடையாதுன்னு சொல்றதாலும் சொல்லிட்டு போறாங்க. நம்ம இதுக்கு என்ன லாபத்தை பார்க்க போறோம்? அதை தான் பாலை கறந்து அவங்க விற்கிறதுக்கு பார்க்காங்க.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 20 மாடு கிடக்குறேன். ஆமாம், 20மே நாட்டு மாடு தான்.
20மே நாட்டு மாடு தானே? மணி கிணிலாம் போட்டு கொடுத்து அப்படியே வந்துட்டா மணியை கலத்துவாங்கல்ல.
மணி களத்துல நமக்கு தெரிஞ்சாலுன்னா சரி போட்டோம் அப்படின்ட்டாப்ல.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
18 சொன்னாப்புலன்னா 15ன்னு முடிஞ்சிருக்கு.
இதுவும் நாட்டு மாடு தானே. இதெல்லாம் நாட்டு மாடு வளர்க்கறதுல நமக்கு என்ன லாபம்?
ஆமாம், நம்ம கண்ணுட்டி லாபம். கண்ணுட்டி வச்சு நம்ம ஒரு காலங்க நாட்டு காலங்கன்னா விரும்பி வாங்குவாங்க. இப்போ நிறைய ஆளுக்கு பாலே நாட்டு அவன் கண்ணுட்டி எடுத்துக்கலாம்.
கண்ணுட்டி வித்துக்கலாம்,
நம்ம எந்த ஏரையும் போட்டோம், நம்ம மாட்டோட மேய்ஞ்சிட்டு வரோம். நோய் சக்தி எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கு. அந்த மாட்டுக்கு பக்குவம் பார்க்க முடியல. அது ஒரு டாக்டர் வந்தால் இதுக்கு வந்து நோய் அவ்வளோ வரவே செய்யாது.
நோய் வராதா இதுக்கு?
நம்ம அது பாட்டில் வரும், அது பாட்டில் போயிடும்.
வந்துட்டு அது பாட்டில் வரும், அது பாட்டில் போயிடும்.
அதுக்கு வந்து அப்படி இல்லை, பக்குவம் பார்க்க முடியாது.
சரி, நாட்டு மாட்டு பால் குடிச்சா நோய் வராது, சுகர் வராது, பிரஷர் வராது.
அதெல்லாம் நமக்கு தெரியாதுண்ணே.
தெரியல.
நம்ம நாட்டு பால் பால் தான்.
உங்களுக்கு வயசு என்ன? உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டு மாட்டு பால் குடிக்க எத்தனை?
நம்ம நாட்டு மாட்டு பால் தான். வெளியெல்லாம் பால் குடிக்கப்பதே கிடையாது.
அப்படியா? உங்களுக்கு சுகர் கிடையாது,
நமக்கு எதுவுமே கிடையாது. நம்ம பாட்டில் அந்த ஆக்சிடென்ட் ஆகி பல்லுலாம் எல்லாம் போயிட்டு வண்டியில இருந்தாலும் நம்ம அப்படியே தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் பாருங்க, முந்தானது கூட மாடு கையில் அடிச்சாச்சு. ஏதோ வருது ஏதோ வருது, நம்ம பாட்டில் அலையுது, அவ்வளோ ஒன்றும் கிடையாது.
ஒரு மருந்து இருந்த ஊசி ஒண்ணும் கிடையாது. காரணம் நாட்டு மாட்டு பால்னு சொல்றீங்களா?
ஆமாம்.
மாயநெறி.
மாயநேரி அருமையான HF.
ஆமாம்,
ஏன் கருப்பல் வாங்குதீங்க? செவலை வாங்கலாம்.
ஏன்னா இது வந்து நல்லா கறவை நல்லா ஜம்முன்னு இருக்கும். அதனால்
பால் எவ்வளவு இருக்கும் அப்போ?
உப்பும் பால் ஏன்னா ஒரு 4 நாள் 8 லிட்டர் இருக்கும். மாடு செனை.
ஹெச்எஃப்னாலே 10 15ங்காங்க,
ஆமாண்ணா, இது இப்போ செனலா இனிமேல் அடுத்துல ஈனோன்னா இளங்கண்டா பால் இருக்கும்.
10 தாண்டிரும்.
ஆமாம், மாடு 45 ரூபா சொன்னாங்க, 37,000 முடிஞ்சிருக்கு.
37.
ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
விலை எப்படி இருக்கு அண்ணாச்சி? 37னா பரவாயில்ல, விலை குறவு தான்.
ஆமாம், குறவு தான்.
எத்தனாவது ஈத்து?
மூணாவது இது இருக்கும்.
இது எப்படி வளர்க்க போறீங்க? தோட்டத்துலயா இல்லாட்டா?
இல்லை, தோட்டம் தான்.
தோட்டம் இருக்குது.
ஆமாம்,
HF மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
இது மேய்ச்சலுக்கு அவ்வளோ வராது, இது வீட்டில் தான் வைக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் மேய்ச்சல் காமிச்சிடலாம்.
ஆமாம், வெக்கை தாங்காதுல இது.
வெயில் ஒரு லிமிட்டை தாண்டி தாங்காது.
ஆமாம்,
சரி, காம்பெல்லாம் செக் பண்ணி, காம்பெல்லாம் எப்படி செக் பண்ணணும் அண்ணாச்சி?
காமனா இப்படி அடிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இதா இருக்குல்ல?
நாலு காம்பை முதல்ல அடிச்சு பார்க்கணும்.
ஆமாம்.
காம்பு இடைவெளி ஜம்ப் பண்ணிருக்கா?
ஆ,
செனமாடா.
சில மாடு
எப்படி செக் பண்ணி அது மட்டும் சொல்லி விடுங்க.
தாத்தா போய் செக் பண்ணி
அது வலது தட்டி பார்த்தா தெரியும்.
மேல லைட்டா காமிங்க, மக்களுக்கு காமிங்க, எப்படி தெரியாண்டோம்.
அது அந்த புறமா வரணும், அது இந்த புறமா வருது.
அந்த பக்கம் வரணுமா? தாத்தா தான் மேலப்பாளைய சந்தையில செனை இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணி சொல்லுவாங்க. தாத்தா சொன்னா தப்பாது. இத்தனை மாசம் இத்தனை மாசம் கரெக்டா இருக்கும்.
இன்னும் ஒரு மாதம் ஆகும், ஒரு மாதம் வேணும்.
இன்னும் ஒரு மாசத்துல ஈனம்.
மாடு தலையீத்து கிடாரின்னு சொன்னாங்க. 25 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறேன்.
சொன்னவள ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க?
30 ரூபா விலை சொன்னாங்க.
5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அவங்க 5 நாள் 9 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நான் ஒரு 7 லிட்டர் கணக்கு பண்ணியிருக்கேன்.
7 இருந்தாலும் போதும்.
போதும்.
எத்தனாவது ஈத்து என்னாச்சு?
இது ஃபர்ஸ்ட் இது ரெண்டாவது இது 6 பல்லு மாடு.
சுழி கிளி எல்லாம் செக் பண்ணீங்களா? ஃபுல்லா எல்லாம் திருப்தியா இருக்கு.
எல்லாம் செக் பண்ணிட்டேன். காமன் நல்லா எல்லாம் நல்லா இருக்கு. என்ன திருப்தி.
என்ன ரகம் இது?
இது வந்து செம்பர போர்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
மேய்ச்சல் நல்லா இருக்கும். நம்ம காட்டு தங்காட்டு மாடு மாதிரி இருக்கு. ரொம்ப பெரிய மாடுனாக்கு தொப்பை மாதிரி இருக்கும். அது பொத்தலா இருந்த மாதிரி இருக்கும். அது அவ்வளோ இது சித்து மாடா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கணும், லட்சணமாகவும் இருக்கும் வீட்டில்.
கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல்.
கருங்கல்.
கன்னியாகுமரி ஆட்கள்னால கருப்பு உள்ளதான் வாங்குவீங்களா?
கருப்புல எல்லாம் எதை வாங்கும், செவலையும் வாங்கும், எல்லாம் வாங்கும்.
இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு 5 லிட்டர் இருக்கும்.
3 2.
26 சொல்லித்தான். 20,500 ரூபா.
அது எந்த ஊர் வியாபாரி?
வியாபாரி இல்லை, வீட்டுக்கு சம்சாரி தான். வீட்டுக்கு புதுசு.
சம்சாரி. புதுசா
பழைய மாடு சரியில்லை, வித்துட்டு வாங்குது.
அப்படி ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஒரு மாடு கண்டி தான்.
என்ன ரகம்?
தலையத்து கிடாரி. இருபிரியாவில் மாடு.
வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
வெயில் நல்லா இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 4 நாள் இருக்கும் வீட்டுக்கார.
உங்க கணிப்பு?
நம்ம கலப்பு 3 தான் வரும்.
3 3 6.
ஆமாம்.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
தண்ணிட்டு காணு.
காளைங்கண்ணு. எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
40 ரூபா சொன்னாப்ல.
கடைசியில் முடிஞ்சது
39.
39. 1000 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
1000 ரூபா குறைஞ்சி.
5000 குறைச்சா 4000 குறைச்சம்பாங்க.
கொடுக்கணும்னா அவன் 40 ரூபா கொடுக்கணும்ல. சும்மா சிறப்புனா என்ன, மாடு துட்டு போகாது, துட்டு போகாது. இந்த இதெல்லாம் அடுத்தெல்லாம் துட்டை எடுத்துக்கலாம். இதான் காரணம். நான் மாடு தான்.
கறிவெல்லாம் வியாபாரி.
ஆமா.
கிடாரி கண்ணுட்டியா காளைங்கண்ணா?
முட்டை கண்ணு, கெச்சப் கண்ணு.
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி?
ஈண்டு 2-3 மாதம் இருக்கும்.
என்னாச்சு இது? அப்ப மாடையும் கண்ணுட்டியும் பிரிச்சுட்டீங்களா?
இல்ல, இது மாடு மட்டும் கட்டி மட்டும் வந்தது.
கண்ணுட்டி மட்டும் தான்.
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க?
7 ரூபா சொல்றேன். என்ன 4 ரூபாய் கேட்காங்க. ஒரு 6 ரூபாய் 5 வந்தா கொடுத்துடலாம்.
இது நல்லா பெருசாச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
இது பருமட்டம் கண்ணு.
எவ்வளவு பால் இருக்கும்?
இது தாய் 7 8 கந்த மாடு.
7 7 கறந்தது.
ஆமா.
வாங்கிட்டு போறவங்களுக்கு லாபம் தான்.
நல்ல லாபம் வாங்கி பார்த்தா நல்ல லாபம்.
என்னாச்சு நிறைய மாடு வச்சிருப்பீங்க, ஒரு கண்ணுட்டி மட்டும் பிடிச்சி
இன்னைக்கு வித்தாச்சு மாடு 9 தான் வந்துச்சு. இன்னைக்கு வித்தாச்சு.
இன்னைக்கு வரத்து அதிகம்லாம் சொல்றாங்க.
மாடு அவங்க மாடு குறையா தான் வந்துச்சு. இன்னைக்கு 9 மாடு வந்துச்சு. ஆனா விலையில இன்னைக்கு வித்தாச்சு மாட்டேன். பள்ளியூர் லீவு தான் முதல்ல மாட்டிக்காது.
பள்ளியோட லீவ்ட்டா விற்காதா?
விற்கவே செய்யாது கண்டிப்பாவே.
மே மாசம் விற்காதா?
பால் ஜலசா ஆகணும்ல.
இல்ல மே மாசம் ஆடுலாம் ஆட்டு சந்தையில நல்லா செழிப்பா போமா தான் மாடு.
அது ஆட்டு குடிச்சிருந்தா வேலை வரும்.
மாடு சந்தை அவ்வளவு இதா இருக்காதுன்னா
நீ டெலிவரி விட்டாங்கன்னா வலிச்சா வைக்காத மாடு.
வாங்கிட்டு போறவங்க எப்படி லாபம்?
கெச்சப் கண்ணு சொல்லணும்.
HF.
ஆமா.
எங்க உள்ளது? இங்க உள்ளதானா? லோக்கல் உள்ளதானா?
லோக்கல் கறிவம் கண்ணு.
கண்காட்டுல உள்ள வெயில்லாம் தாங்கும்.
நல்ல எங்களோட மேயும்.
திங்கள் சந்தை, ஆமாம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
மாடு சோள மாடு கொஞ்சம் பிளானில் போடலாம், மடிக்கட்டில் போடலாம். அவங்க சொன்னது 27 சொன்னாங்க. நாங்கள் இப்போ 22 ரூபாய் முடிச்சிருக்கோம்.
22.
ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு 5 லிட்ரு
3 2 அவ்வளோதான் வரும்ண்ணே.
ஆ, 3 2 5. ஆமாம்.
கெட்டு பால் போட்டிருக்காங்க போருக்க.
ஆ, கெட்டு பால்.
பால் அப்படியே சொட்டிட்டு இருக்க.
நான் எல்லாரும் நாலு எல்லாரும் வரும்போது இழுக்கும் போது பால் களைய தான் செய்யும். ஆனால் கெட்டு பால்.
கெட்டு பால் என்ன?
ஆமாம்.
மேலப்பாளையம் சந்தைக்கு புதுசாக வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க.
நாங்கள் முன்னாடி வந்துருக்கோம். ஆமாம்.
வீட்டில் எத்தனை மாடு வளர்க்கீங்க?
வீட்டில் 4 மாடு இருக்கு.
1 லிட்டர் பால் உங்க ஏரியாவில் எவ்வளோ வித்துட்டு இருக்கீங்க அண்ணாச்சி?
1 லிட்டர் பாலா 40 ரூபா.
40 ரூபா.
ம்,
40 ரூபா வித்தா கட்டுப்படி ஆகுமா?
40 ரூபா. நான் வீட்டு வேலை கொடுத்தா 45 ரூபா.
அவ்வளோதானே? வயசு என்ன அண்ணாச்சி?
வயசு என்ன 62 வயசு.
62. எதுலேருந்து எது ரிட்டையர்ட் ஆனீங்களா?
ஆமாம், பிஎஸ்என்எல்.
எதுலேருந்து? பிஎஸ்என்லேருந்து ரிட்டையர்ட் ஆனீங்க.
ஆ,
உங்களே மாதிரி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆடு மாடு வளர்க்கலாமா?
மாடு வளர்க்கலாம், ஒன்றும் இல்லை, லாபம் தான். ஆனால் கொஞ்சம் ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் மற்ற பயிர் இருக்கணும், அந்த புல்லெல்லாம் இருக்கணும்.
வெறும் தீவனமா வாங்கி போட்டா கட்டுப்படி ஆகாது.
புல் இருக்கணும், புல்லு போட்டால் பால் ஆகும்.
நாகர்கோயில் அண்ணே.
நாகர்கோயில். ஏப்பா நாகர்கோயில இருந்து இந்த சந்தையை தேர்ந்தெடுத்திருக்கீங்களே, என்ன காரணம்?
நாங்கள் மாடுங்க வந்தா கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு வாங்கலாம்,
சரி, குறைஞ்ச விலைக்கு வாங்கினா இந்த கிளைமேட்டுக்கு அந்த கிளைமேட்டுக்கு ஒத்து வருமா?
செட் ஆகும்.
செட் ஆகும்.
ஆ,
இன்னைக்கு எவ்வளவு மாடுகள் வாங்கணும்னு வந்தீங்க, எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 4 எண்ணம் வாங்கணும்னு நினச்சிரோம்.
சரி,
இப்போ 2 எண்ணம் வாங்கியிருக்கோம். நான் 2 எண்ணம் வாங்க.
வாங்கணும். 4 வாங்கியிருக்கீங்கன்னா வியாபாரியா இல்ல வீட்டு தேவை?
இல்லை, வீட்டு வளர்ப்புக்கு தான்.
வீட்டு வளர்ப்புக்கா? மொத்தமா 4.
ஆமாம்,
வீட்டுல எவ்வளவு மாடுகள் கிடக்கு?
வீட்டில் ஒரு 10 எண்ணம் போல கிடக்கு.
10 கிடக்கு. சரி, இந்த சந்தையோட சிறப்பு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? விலையா, மாடுகளோட தரமா, இல்ல எப்படி?
மாடு எங்களுக்கு பிடிச்சிருக்கு. மாடு நெய், இந்த மாடு விலை குறைவு.
குறைவு. இன்னைக்கு விலை குறைவு என்ன?
ஆமாம், நீ வரத்து நீ நல்லா அளவா இருக்கு.
மாடுகள் வரத்து எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நீங்க இந்த செலக்ட் பண்ண நாட்டு மாடை பத்தி சொல்லுங்களேன். இது நாட்டு மாடு தானா? ஒரிஜினல் தானா? கிராஸ் பிரீடா?
கிராஸு
கிராஸ். சரி, நாட்டுல கிராஸ். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
போட்டு 10-20 நாள் இருக்கும்.
20 நாள். என்ன கண்ணு?
காளைக்குட்டி இப்போ இனி இருக்க 3000.
காலக்கண்ணு. மூணாவது ஈத்து. ஏன் தலை ஈத்து ரெண்டாவது ஈத்து அந்த மாதிரி வாங்குவாங்க, நீங்க மூணாவது ஈத்தை செலக்ட் பண்ணிருக்கீங்களா?
இது நமக்கு மாடு பிடிச்சிருந்து பால் இருக்கும், அதுக்காண்டி வாங்கி.
ஆ சரி சரி. பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? எப்படி?
7 லிட்டர் பால் நாங்கள் கணக்காக்கிருக்கோம்.
காலையில 4, சாயங்காலம் 3, 7 சொல்லியிருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கறது?
எதிர்பார்க்கறது நான் எதிர்பார்த்தது 7 லிட்டரு.
இல்ல நாகர்கோவில் போனா கூடும்பாங்களே.
ஆ, கூடும். எப்படியும் 6 லிட்டரு 1 லிட்டரு கூடும்.
இந்த மாட்டுல எண்ணெயெல்லாம் செக் பண்ணி வாங்க நீங்க.
காம்பை பிடிச்சி பார்த்து மாடு
சரி, காம்புன்னா என்ன இதுல காம்புல என்ன பார்த்தீங்க?
மடியில காம்பு பிடிச்சி பார்த்தா தெரியும்.
இல்ல அதுலயே நிறைய இது சொல்றாங்களே, கல்காம்பு, பூக்காம்பு.
இது காம்பு பூங்காம்பு.
பூக்காம்பு. அந்த இடைவெளியெல்லாம் இருக்கணும்னாங்களே.
இது காம்புலாம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணே. சரி, அந்த சுழி சுத்தம் அதெல்லாம் பாப்பீங்களா?
ஆ, எல்லாம் நம்பிக்கை தான்.
நம்பிக்கை இருக்கா? இது கலர் என்ன கலர்?
இது கரிஞ்சவலை.
கருஞ்செவலை. சரி, அவங்க வியாபாரி என்ன விலை சொன்னாங்க? நீங்க முத விலை எப்படி கேட்டீங்க? அப்புறம் எவ்வளவு கூடிச்சு?
வியாபாரி 35 ரூபா சொன்னாங்க, 28ன்னு முடிஞ்சு.
சரி, 28.
8 முதல்ல 25ல இருந்து கேட்டோம்.
முத 25. அப்ப கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிருக்கும்.
10 நிமிஷம் தான்.
10 நிமிஷத்துல பிடிச்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
ஆமா.
சரி.
ஐயனா.
அரியநாயகபுரம். இது என்ன ரக மாடு அண்ணாச்சி?
சிந்து கிராஸ் வெட்டு
ஓகே, இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல் வளர்க்க போறீங்களா?
எல்லாம் மேயும் போவோம், இங்கேயும் போவோம். மேய்ஞ்சும் பால் 4 நாள் 8 8 பால் சொல்லியிருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும்? பால் குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. செக்கப்னு சொல்லுவாங்களா? என்ன செக்கப்லாம் பண்ணீங்க?
சுழி காம்பு.
ஓகே, காம்பு கண்டிப்பா செக் பண்ணணும்னா.
ஆமா,
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
35 சொன்னாங்க, 30 வாங்கியிருக்கு.
மாடும் கண்ணுக்குட்டியும்.
ஆமா.